பாட்டு வேற பாட்டு. நான் என்ன பண்ண சாப்பிடுறேன். ஐயோ என்னடா, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? கொஞ்சம் சாப்பிடு ராஜா. இல்ல ஆனு ஆனுமா சாப்பிடு. தண்ணி குடி, தண்ணி குடி. ஐயோ ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? சோறு கூட தின்னாம இருந்த இந்த உடம்பு எதுக்காக? என்ன பண்ண?
நீங்களா? அம்மா வாங்கம்மா வாங்க. சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே உங்க வீட்டுக்கு வந்திருப்பேனே. உட்காருங்கம்மா. இந்த ராத்திரியில பாவ நிறைஞ்ச இந்த இடத்துக்கு நீங்க வரலாமா தாயே?
பாவத்தோட உருவமா நானே இருக்கேனே தம்பி. நான் எங்க வந்தா என்ன தம்பி? நான் ஒரு ஏழத்தாய். என்னுடைய செல்வம் என் ஒரே மகன் சங்கர் தான். அவன் பிறந்தப்போ நான் எவ்வளவோ பெருமைப்பட்டேன். இவ்வளவு நல்ல பிள்ளைய பெத்த இவன் தாய் புண்ணியவதின்னு என்ன பத்தி ஊரார் பேச போறாங்கன்னு நினைச்சு பூரிச்சேன். ஆனா இன்னைக்கு அவன் இருக்கிற நிலைமை பெத்தவளுக்கு தான் தம்பி தெரியும் அந்த வேதனை.
அம்மா, நான் உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, செய்ய காத்துக்கிட்டு இருக்கேம்மா.
அவனை திருத்தணும்னு நான் பல தடவை முயற்சி பண்ண, கெட்ட வழியில போறவனை தடுத்து நிறுத்த தளர்ந்து போன இந்த கைகளுக்கு சக்தி இல்லையப்பா.
சக்தி இல்லை தம்பி. உன்னை என் பிள்ளை மாதிரி நினைச்சு நான் இங்க வந்திருக்கேன்.
அம்மா அம்மா அம்மா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. அவனை அவசியம் திருத்த முயற்சி பண்றேம்மா, முயற்சி பண்றேம்மா.
ஏதோ தம்பி, நான் இருக்க போறது இன்னும் கொஞ்ச நாள். நான் கண்ணை மூடுறதுக்குள்ள ஊரார் மெச்சு அவன் வாழறத பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. அவன் சம்பாரிச்சு எனக்கு கனகாபிஷேகம் பண்ணணும்னு நான் ஆசைப்படல. அவன் நல்ல பேரோடு இருந்தா இந்த தாய் மனசுக்குள்ளிரும் அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சு சொல்லிட்டு தம்பி, அவன்கிட்ட ஒண்ணும் கோபமா பேசிடாதேப்பா.
இல்லைம்மா,
நான் வரேன். நான் இங்க வந்த விஷயம்
சங்கர்கிட்ட சொல்ல மாட்டேம்மா.
அவனுக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவான்.
அம்மா அம்மா அம்மா, அண்ணி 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 வராங்க. ஏடி பாரதி, எங்க இல்லடி, ஒளிஞ்சுக்கவா பாக்குறேன். ஓடுங்க. எங்கடி அந்த சங்கரன்? அட நீயா?
சங்கரு சங்கரு,
அட புடிச்சிட்டு வந்துட்டியா? பரவாயில்லையா, உனக்கு கூட வீரம் இருக்கு.
வீரமாவது மண்ணாங்கட்டியாவது குரலு கேட்டா கூரையானாலும் பிச்சுக்கிட்டு வான்னு சொல்லியிருக்கீல்ல, அப்படி வர்ற வழியில சந்திச்சேன்.
உன் தங்கச்சி செஞ்சதை பாத்தியா? குடும்பத்து பேரை கெடுக்க மேடை ஏறி ஆடுறா நாலு பேர் மத்தியில.
நாலு பேர்லயே நானூறு பேர் இருப்பாங்க.
உன் மூஞ்சி.
சரி,
ஏண்டி அவனோட சேராதேன்னு எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன். அவன் என்னடி பாத்துக்கிட்டு இருக்கிறா? ஓ, வீட்டுல வந்து உனக்கு பேசுறேன் போடி. யோ, உனக்கு வேற தனியா சொல்லுமா? பரப்படியா?
நீ முன்னால போ காமாட்சி, நான் பின்னால வர்றேன். ஏன்னா வீடு வந்து சேர்ற வரையில திட்டு வாங்காம வரணும் பாரு. அதெல்லாம் அந்த ஆளை கவனிக்க வேணாம்.
உதைக்கிற உதையில நல்ல புத்தி வரணும்.
நீ போ, நான் பின்னி விடுறேன் பின்னி. ஏண்டா அயோக்கிய பயலே. சங்கரு சங்கரு, ஏன்பா இதெல்லாம் உனக்கு? உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு இருக்கப்படாதா? இந்த பார், அவ சட்டம் போட்டு போறா. இதை அமுலு கொண்டு வரதுன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ ஏன் எனக்கு சாம்பிராணி போடுற? நான் சுத்தமா தான் இருக்கிறேன். இதெல்லாம் வேண்டாப்பா. இது என்ன முகத்துல கறி? ஐயோ, என்ன நான் இவ்வளவு தயவா சொல்றேன், இந்த ஆளு தட்டி விட்டு போறானே. ஒருவேளை ரோட்ல எங்கேயாவது மடக்கி நம்மளை தட்டுவானோ? அடச்ச
அப்பா அப்பா அப்பா
அப்பா அம்மா வானரான், இவ்வளவு நேரம் எங்க இருந்த?
இந்த பால்குள்ளப்பா.
இந்த பாய்க்குள்ள இருந்தியா? இந்த நாட்டியத்துக்கெல்லாம் காரணம் நீ தானே?
ஆமாப்பா.
இப்ப பார்வதி மாட்டிக்கிடுச்சு அனாவசியமா. உன்னை நாட்டி ஆடாதபடி காலை உடைக்கணும்னு எனக்கு தோணுது. உங்க அம்மா என் கையை உடைச்சு போடுவாளே.
அப்பா அப்பா நீங்க ஒண்ணு செய்றீங்களா?
ம்,
அம்மா கிட்ட திட்டு வாங்காதபடி பாத்துக்கிறீங்களாப்பா?
நான் பாத்துக்கிறேன். சங்கரை நான் கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சு விட்டேன்னு நீ உங்க அம்மா கிட்ட மூஞ்சில அடிப்பேன் சொல்லி அவ என்ன திட்டாதபடி பாத்துக்கன்னு.
சொல்றேன்ப்பா. ஓ
ம் பா. இது என்ன பாய் கீழே போர்டு, வீட்டுக்கு போ போ.
கோபு, இந்த சிலையத்தான் பாரு, வர்ணிக்க முடியாத அழகு, அற்புதமான வேலைப்பாடு.
ஆஹா, எல்லா சிலைகளுமே பிரமாதமா இருக்கு. இதை செய்த கலைஞனுக்கு ஆயிரம் ஆயிரமா அள்ளி கொடுக்கலாம்.
ம்,
சார் யார் நீங்க? யாரை கட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்தீங்க?
மன்னிக்கணும், நாங்க வெளியூர், உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
அன்னைக்கடா வெளியூர் கேள்விப்பட்டிருக்கோம்,
நீங்க செய்த சிலைகளை எல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
பார்த்துட்டு போலான்னு வந்தீங்க. பார்த்துட்டீங்க பார்த்துட்டீங்க, போயிட்டா போயிட்டா.
பார்த்துட்டோம் வந்து நீங்க இந்த சிலைகளை விலைக்கு கொடுக்கறதா இருந்தா
விலைக்கா? இது கலை சார், கலை. நான் பிறக்கும் போதே என் கூட பிறந்த கலை. கேவலம் காசுக்காக கலையை விற்பதா? வயிற்று பிழைப்புக்காக கலையை விலை கூறுவதா? என்னால முடியாது சார், முடியாது. நான் பட்டினி கிடந்து சாக தயார். ஆனா இந்த பாவமான காரியத்தை மட்டும் என்னால செய்யவே முடியாது. நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லல, தயவு செஞ்சு நீங்க போங்க சார், ப்ளீஸ்.
ஏதோ ஆசைப்பட்டு கேட்டோம், சரி வர்றோம்.
கேட்டோம் வர்றோம்.
இல்லைங்க, இங்க வாங்க. நீங்க நீங்க பிரியப்பட்டு தானே இந்த சிலைகளை கேட்டீங்க?
ஆமா,
ஆமா ஆமா ஆமா.
எடுத்துட்டு போங்க, எடுத்துட்டு போங்க.
இந்த சிலைக்கு ஆயிரம் ஆயிரமா கொடுக்கலாமே.
ஆயிரமா?
ஆயிரம் என்ன, இன்னும் எவ்வளவு இருந்தாலும் கொடுக்கலாம். ஆனா இப்ப என் கையில இருக்கிறது இவ்வளவுதான். தயவு பண்ணி பெரிய மனசு பண்ணி இதை வச்சுக்கணும். பாபு வாடா வாடா.
நூறு ரூபாய்.
சங்கர், எங்கப்பா புறப்பட்ட? இலை போட்டிருக்கேன், சாப்பிட்டுப்பா.
இல்லம்மா, எனக்கு வேண்டாம், நீ போய் சாப்பிடு.
நான் சாப்பிட்டாச்சு சங்கர்.
போய் தானம்மா சொல்றேன். இருக்கிற கொஞ்சம் நஞ்ச சாப்பாட்டை எனக்கு போட்டுட்டு நீ இப்படி பட்னி கிடந்தா வயசான காலத்துல உன் உடம்பு தாங்குமாமா? வா சாப்பிடுவா.
சங்கர், ஏண்டா கண்ணு பொம்மையெல்லாம் வித்தியே, அந்த பணம் இங்க இப்படி கொடு.
பணம் பணம் கொடுக்குறம்மா. பணம் பணம் உனக்கு எதுக்குமா?
வீட்டுக்கு மளிகை சாமான் வாங்கணும்டா.
மளிகை சாமான் தானே, நான் இப்பவே போய் நிறைய மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னும் ரெண்டு மாசத்துக்கு கவலையே இல்லாம சாப்பிடலாமா? நான் அவ்வளவு பணம் வச்சிருக்கேன். இப்ப நேரா நான் மளிகை கடைக்கு தான் போறேன்.
சங்கர், நீ போக போற கடை எதுன்னு எனக்கு தெரியும்.
ஓ அம்மா, நிச்சயமா நான் அதை மனசுல கூட நினைக்கலம்மா. உன் புள்ள மேல உனக்கு நம்பிக்கை இல்லையாம்மா?
நம்பிக்கை இருக்குடா ராஜா, அந்த நம்பிக்கையில தானே நான் இன்னும் உயிரோடு இருக்கேன்.
அம்மா அம்மா நானு அம்மா சங்கர் இனிமே திருந்திடுவாம்மா. உன் புள்ள நல்ல பிள்ளை ஆயிடுவான். இன்னைக்கே நான் அதை நிரூபிச்சு காமிக்கிறேன். வரம்மா, போய் நிறைய மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன்.